ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு போஸ்ட் பார்த்ததுமே எத்தனை பேருக்கு வந்து பிடிச்சிருக்கு, எத்தனை பேருக்கு கடுப்பாக இருக்குன்றது மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாவில் ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காரு நிவின். அதில் வந்து நம்ம குமரன், நிவின் அப்புறம் விஜய் மூணு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடிட்டு இருக்காங்க. இந்த வீடியோவில் நிவின் வந்து பட்டு வேஷ்டி பட்டு சட்டையோட உக்காந்துட்டு இருக்கு. அவ என்ன என்ன தேடி வந்த அஞ்சலை பாட்டை வந்து பாடிட்டு இருக்காரு. அவரும் வந்து இந்த ட்ரெஸ்ஸிங்கை பார்த்தாவே நல்லாவே தெரிஞ்சிடுச்சு நிவின் யமுனாவோட கல்யாணம் முடிஞ்சிடுச்சு அப்படின்றது வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிய வந்துடுச்சு. இப்போ என்ன சொல்ல தோணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கல்யாணம் பண்ணுங்க பண்ணாமல் போங்க, சோறு போடுங்க போடாமல் போங்க, எங்களுக்கு இந்த யமுனாவோட ட்ராக்கு முடிஞ்சே ஆகணும் ஆ அப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயன் ஸ்டைலில் தான் வந்து சொல்ல தோணுது. ஏன்னா ரெண்டு வாரமாக வச்சு இழு இழுன்னு இழுத்து நம்மளை போட்டு வருத்தி எடுத்து அவங்கள பார்க்க பார்க்க இரிட்டேட் ஆகுற மாதிரி வந்து பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ யமுனாக்கும் நிவினுக்கும் ஏன் கல்யாணம் பண்ணாங்கன்னு தான் தெரியல. இப்போ மட்டும் நிவின் சந்தோஷமாக இருந்துடுவாரா தெரியல, பார்ப்போம். யமுனா வந்து அவ்வளோ அன்பான பொண்ணா, நிவினை வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிற மாதிரி. அவங்க ஏற்கனவே அவங்க அக்காவையே சந்தேகப்பட்டவங்க. நேத்தே விஜய் வந்து சொன்னார், நிவினை நம்புற உங்கள் அக்காவை நம்ப மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்டார். ஆனால் இந்த விஷயம் ராகினிக்கு தெரியும் போது அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்கும்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடிப்பாவீங்களா இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நானே நிவினை வந்து கல்யாணம் பண்ணிருப்பேனே, உன் தங்கச்சி கட்டி வைக்கவாடி இப்படியெல்லாம் பாடாப்படுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் காவிரியை வந்து அவங்க வந்து கேட்க போகிறாங்க. ஸோ ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா இப்போது நிவின் யமுனாவோட கல்யாணம் நடந்துருச்சு. இனிமே இந்த ஸ்டோரியில் என்னெல்லாம் சேஞ்சஸ் வரப்போகுது, வெண்ணிலா எப்போ வரப்போகிறாங்க, விஜயோட முடிவு என்னன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.